அன்பான Veera Kulam தொலைக்காட்சி உறவுகள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கங்களை உரித்தாக்கிக் கொள்கிறேன். நம்முடைய தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவையில் இன்று நாம் காணப்போகிற கள போராளி திரு செகுடந்தாளி முருகேசன் அவர்கள். யார் இந்த செகுடந்தாளி முருகேசன்? ஏன் நாம் இவரை பார்க்க போகிறோம்? உறவுகளே, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் உள்ள அவினாசி பகுதியில் இருக்கிற சோமனூர் பக்கத்தில் செகுடந்தாளி கிராமத்தில் நம்முடைய செகுடந்தாளி முருகேசனும் அவருடைய மனைவியாரும் வாழ்ந்து வந்தாங்க. அந்த கிராமத்தில் கிட்டத்தட்ட நம்முடைய குடும்பங்கள் முப்பது குடும்பங்கள் வாழ்ந்து வந்துச்சு. அந்த அந்த கிராமத்தில் ஆதிக்க சாதனையர் ஒரு நவீன தீண்டாமையை அதிகமாக கடைபிடிச்சிட்டு வந்தாங்க. ஒரு நேரத்தில் தீபாவளி நேரத்தில் நம்முடைய செகுடந்தாளி முருகேசனும் அவருடைய மனைவியார் என்ன பண்ணாங்க, செகுடந்தாளி முருகேசனுடைய மாமனார் வீட்டுக்கு போயிட்டு வரான்னு சொல்லிட்டு பேருந்து ஏறுவதற்காக நின்று கொண்டிருக்கிறார்கள். அப்போது பேருந்து வந்துச்சு, இவங்களும் ஏறினாங்க. ஏறிட்டு நம்முடைய செகுடந்தாளி முருகேசனுடைய மனைவி நிறைமாத கர்ப்பிணியாக இருந்தாங்க. அந்த நேரத்தில் செ நிறைமாத கர்ப்பிணியை உட்கார வச்சுட்டு இவர் உட்காரத்துக்கு இடம் தேடுறாரு. அப்படி தேடும்போது ரெண்டு பேர் உட்கார இடத்துல ஒரு இடம் இவருக்கு இருக்குது. இவரும் போய் உட்கார்றாரு. ஆனால் பக்கத்தில் இருந்தவர் அந்த செகுடந்தாளி கிராமத்தில் இருந்த ஒரு மிகப்பெரிய ஆதிக்க சாதியினர். அவர் என்ன பண்ணார், நீ எல்லாம் என் பக்கத்தில் உட்கார்றதா, உனக்கெல்லாம் அவ்வளோ தைரியம் வந்துருச்சா அப்படின்னு சொல்லிட்டு திட்டிட்டு இருக்கும்போது நம்முடைய செகுடந்தாளி முருகேசன் சொன்னார், ஐயா நீங்கள் டிக்கெட் எடுத்துன மாரி தான் நானும் டிக்கெட் எடுத்துகிட்டு இருக்கேன், எனக்கும் இந்த பஸ்ஸில் பயணம் செய்கிற எல்லா உரிமையும் இருக்குன்னு சொல்லிட்டு பேசும்போது அவர் கண்டபடியாக திட்டுறாரு. அப்படி திட்டிகிட்டு இருக்கும்போது இவர் என்ன பண்ணார், இவருக்கும் அவருக்கும் வாக்குவாதம் ஏற்படும் போது அந்த நேரத்தில் அங்கே இருக்கிறவங்க எல்லாம் பண்ணாங்க, செகுடந்தாளி முருகேசனையும் அவங்க மனைவியும் கீழே இறக்கி விட்டாங்க. அப்போ இதை இது இது பார்த்துட்டு இருந்த நம்முடைய ஆதிக்க சாதி என்ன பண்ணார், என்னை எதிர்த்து ஒருத்தன் ஒரு அருந்ததியவும் என்னை பற்றி எதிர்த்து பேசிட்டானா அப்படின்னு சொல்லிட்டு அந்த கோவத்துலேயே வீட்டுக்கு போய் அவருடைய உறவுகள் எல்லாத்துக்கிட்டையும் சொல்கிறாரு. இதேமாரி நம்ம கிராமத்தில் வாழ்கிற இந்த முருகேசனும் என்னை பஸ்ஸில் எல்லாரும் முன்னாடி எதிர்த்து பேசிட்டான், நம்ம சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அன்னைக்கு இரவே என்ன பண்ணாங்க, செகுடந்தாளி முருகேசன் இருக்கிற அவங்க வீட்டுக்கு போயிட்டு அவர் வீட்டில் எல்லாத்தையும் உடைச்சிட்டு அந்த அவரையும் சரமாரியாக தாக்கிட்டு ஒரு மிகப்பெரிய காயங்களுடன் நம்முடைய முருகேசனும் அவங்களுடைய மனைவியாரும் ரொம்ப இருந்தாங்க. அப்புறம் முருகேசன் என்ன பண்ணாங்க, திருப்பூர் ஜிஹெச்சில் சேர்த்துட்டாங்க. சேர்த்துட்ட பிறகு அங்கே வழக்கு பதிவு பதிவு பண்ணிட்டு நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அந்த நேரத்தில் என்ன பண்ணாங்க, செகுடந்தாளி முருகேசனை காம்ப்ரமைஸ் பண்ணுறதுக்காக செகுடந்தாளி கிராமத்தை சேர்ந்த ஆதிக்க வர்க்கத்தினர் வந்து, முருகேசா கண்டிப்பாக நீ கேஸை திரும்ப வாங்கிக்கப்பா, ஏன்னா இங்கே நம்ம ஒரே ஊர், ஒத்துமையாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்கும்போது நம்முடைய செகுடந்தாளி முருகே முருகேசன் சொல்கிறாரு, ஐயா நான் கேஸை திரும்ப வாங்க மாட்டேன், ஒரு ஜனநாயக நாட்டில் எல்லோரும் நானும் டிக்கெட்டு வாங்கினேன் அவரும் டிக்கெட்டு வாங்கினாரு, நம்ம பயணிச்சுட்டு இருந்தோம். இந்த நேரத்தில் அவர் என்ன பண்ணார், என்னுடைய சாதியை சொல்லி என்னை தாக்குனார், அதனால் அவருக்கு சரியான தண்டனை கிடைத்தே ஆகணும், அதனால் நான் கேஸை வாங்க மாட்டேன்னு சொல்லிட்டு உறுதியாக நின்னார்.
இவரும் வந்தவங்களும் காம்ப்ரமைஸ் ஆக முடியலன்னு சொல்லிட்டு திரும்ப போகும்போது அந்த நேரத்தில் அவர் போயிட்டு அந்த ஆதிக்க சாதியினருக்கு மிகப்பெரிய கோபம். என்னடா போயும் போயும் ஒரு அருந்ததியன் நம்மளுக்கு கீழே இருக்கிறவன் இப்படி நம்ம பேசுகிறானே, இவனை சும்மா விடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தொம்போது நவம்பர் பதினாறாம் அன்னைக்கு அவர் ஒரு பெரிய பாறாங்கல்ல அவர் தலையில் போட்டு அவரை கொன்னுட்டாங்க. கடைசி வரைக்கும் நான் கேஸை வாங்கவே வாபஸ் வாங்க மாட்டேன்னு சொன்ன செடு செகுடந்து செகுடந்தாளி முருகேசனுடைய நினைவை நாம் போற்றுவோம். நாம் எல்லாம் வீரத்தின் விளைநிலங்களாக இருந்த ஒண்டி வீரனையும் குயிலி அம்மாவையும் பொல்லான் பகடையும் ஆகிய வம்சங்களிலிருந்து வந்தவர்கள். இதுக்கெல்லாம் இப்போ நாம் அமைதியாக இருக்கிறது என்பது நம்முடைய அமைப்பாக திரள்வோம். அமைப்பாக திரண்டால்தான் நமக்கான அதிகாரத்தை பெற முடியும். அதனால் நம்ம செகுடந்தாளி முருகேசனுடைய நினைவு நாளை போற்றி வீர வணக்கம், வீர வணக்கம், செகுடந்தாளி முருகேசனுக்கு வீர வணக்கம். நம்முடைய ஒவ்வொரு கிராமத்திலையும் நம்முடைய செகுடந்தாளி முருகேசன் அவங்களுக்கு நாம் என்ன வீர வணக்கம் செலுத்தணும். நம்முடைய தமிழ்நாடு அருந்ததியர் மக்கள் வளர்ச்சி பேரவையை ஒரு மிகப்பெரிய அமைப்பாக மாற்றி நம்முடைய மக்களுக்கான பாதுகாப்பு அமைப்பாகவும் நாம் மாற்றுவதற்கு அனைவரும் உறுதியேற்க வேண்டும். நன்றி, வணக்கம்.